அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இது ஐம்பத்தி ஓராவது Episode. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத காலமாக சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இந்த தொடர் இரண்டு மாத காலமாக வரல. இப்போ புத்தாண்டு பொங்கல் முன்னிட்டு ஐம்பத்தி ஓராவது Episode தொடர்கதை ஆரம்பம். இந்த கதை jothidam சார்ந்த ஒரு அருமையான கதை. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஜோதிடத்தினுடைய ஜாதக பலன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறது அப்படிங்கிற ஒரு சாரம்சத்தை மையமாக வச்சு bakthi கலந்த ஒரு ஆன்மீக கதை தான் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையில இதுக்கு முன்னாடி என்ன சொல்லப்பட்டிருக்கு, எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செய்கிற செண்பகம் சிவகாமியுடைய தோழி. செண்பகத்துக்கு ரெண்டு மூணு வருஷமாகவே மாப்பிள்ளை பார்த்து பார்த்து திருமணம் இன்னும் செட் ஆகலாங்கிற வருத்தம் அவங்க அப்பாவுக்கு இருக்குது, வீட்டில் அம்மாவுக்கு இருக்குது. அதனால் ஜோதிடரையெல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது செண்பகத்துடைய ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருக்குது, ஏழில் செவ்வா, அதே நேரத்தில் ராகு கேது தோஷம் இருக்குது. அப்போ ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் களத்திர தோஷம் இருக்கிறதுனால திருமணம் கொஞ்சம் தள்ளி போகுது, தடைப்படுது அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடனுடைய ஆலோசனை பிரகாரம் செண்பகம் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு காளகஸ்தி கோயிலுக்கு போய் ராகு கேதுக்கான அந்த பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனேயுமே ஒரு நல்ல செய்தி செண்பகத்துக்கு கிடைச்சிருக்கு. செண்பகம் வினோத்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை சமீப காலமாக ஒரு காதல் வயப்பட்டு ஃபோனில் நட்பு தொடர் தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தது. இது நட்பு காதலாக மாறி திருமணத்தை நோக்கி போகிற அளவுக்கு ஒரு நெருக்கம் வந்துடுச்சு. அப்போ அவருடைய ஜாதகத்தையும் பார்த்து திருமண பொருத்தமெல்லாம் சரியா இருக்கா அப்படின்ட்டு தன்னுடைய செண்பகத்துடைய தோழி சிவகாமியினுடைய ஆலோசனை பிரகாரம் ஜோதிடரையும் போய் பார்க்குறாங்க. அப்போ வினோத்குமாருடைய காதலனுடைய ஜாதகத்தையும் செண்பகத்துடைய ஜாதகத்தையெல்லாம் பார்த்து ஜோதிடரும் பொருத்தமெல்லாம் நல்லா இருக்குது, திருமண பொருத்தம் ஜாதக பொருத்தம் அருமையாக இருக்குது, ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்துலேயும் செவ்வாய் தோசை மேட்ச் ஆகுது, ராகு கேது தோசை மேட்ச் ஆகுதுன்னெலாம் சொல்லி வாழ்த்தி அனுப்புகிறாரு. இப்போ அந்த சந்தோஷமான மனநிலையில தான் தன்னுடைய காதலன் வருங்கால கணவனாக இருக்கக்கூடிய வினோத்குமாரை பார்க்கில் அடுத்த நாள் காலையில் மீட் பண்ணுறான் செண்பகம். அப்போ வினோத்குமாரும் செண்பகத்தை பார்க்கறதுக்காக பார்க்குக்கு வர்றாங்க. காலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசிக்கிறாங்க. செண்பகம் நம்ம களத்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக காளகஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வந்த அனுபவத்தையும் பிரசாதத்தையெல்லாம் எடுத்து தன்னுடைய காதலன் வருங்கால கணவன் வினோத்குமாருக்கு கொடுக்க அந்த பிரசாதத்தை திருநீரை வாங்கி இந்த திருமணம் நல்லபடியாக நடக்கணும், நம்ம காதல் கல்யாணமும் அனைத்து நல்ல உறவுகளோட பெற்றவங்க அப்பா அம்மா சொந்த பந்தத்தோட ஆசீர்வாதத்தோட நல்ல கல்யாணம் நடக்கணும், நல்ல விதமாக நடக்கணும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய விருப்பங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ செண்பகம் சொல்கிறாரு சொல்கிறா நான் இன்னைக்கு உங்களை காதலிக்கிற விஷயம் வீட்டில் ஒன்றும் இது வரைக்கும் சொல்லலை, வீட்டில் நான் இன்னைக்கு தகவல் சொல்லிடுறேன், நான் அனுமதி வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி வினோத்குமாரும் நானும் அப்பா அம்மாட்ட இன்னைக்கு அந்த தகவலை சொல்லிடுறேன், சொல்லி நானும் அனுமதி வாங்கிடுறேன் அப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உறுதியான மனப்பான்மையோட நம்பிக்கையோட அன்று அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. சரி, வீட்டுக்கு போனோடனே செண்பகம் அங்கே அப்பா கிட்ட மொத மொத சொல்கிறான், அப்பா நம்ம களத்திர தோஷம் நீங்கிருச்சு, பரிகார பூஜை செஞ்சோன்னையுமே ஒரு நல்ல சந்தோஷமான செய்திப்பா, நான் நம்ம சொந்தக்கார பையன்தான் கல்யாணத்தில் மீட் பண்ணேன், அவரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சு, திடீர்னு அது காதலாக மாறிச்சுப்பா, அதனால் நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு, இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், மற்றபடி நீங்கள் அதுக்கான முயற்சிகளை பாருங்கள். ஏன்னா எத்தனையோ ஜாதகம்லாம் ரெண்டு மூணு வருஷமாக வந்தது, நாமளும் முயற்சி பண்ணணும், எல்லாம் தோசை நிவர்த்தி, எல்லாம் களத்திர தோசை செவ்வாய் தோசைன்னு சொல்லி தடங்களாகி போச்சு. இப்போ நம்ம சொந்தக்கார பையன் அவருடைய ஜாதகத்தையும் நான் பார்த்துட்டேன், தோழி சிவகாமியோட போய் ஜோதிடரெல்லாம் பார்த்துட்டேன், அவரும் ஜோதிடர் ரொம்ப நல்ல பொருத்தமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லியிருக்காரு, அந்த அடிப்படையில் தான் இந்த தகவலை சொல்கிறோம்ப்பா.
இதை நீங்களும் அம்மாட்ட சொல்லி சந்தோஷமாக நான் விருப்பப்பட்ட மாதிரியே வினோத்குமாரை நீங்கள் அவங்க வீட்லேயும் பேசி திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். அப்படியா, இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா? சரி, இது எனக்கு கேட்காம நடந்தாலும் எல்லாம் ஒரு நியாயமான விஷயமா தான் இருக்குது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்கு, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை அவங்க அம்மாவும் பக்கத்துல இருந்து கேட்டுறாங்க. சரி, எனக்கு என்னமோ செண்பகம் சொல்கிறது தான் சரியாக படுதுங்க, மாப்பிள்ளை கரெக்டாக இறைவனாக பார்த்து அனுப்பிச்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. நானும் murugan கோயிலில் செவ்வாய் தோஷத்துக்காக நிவர்த்தி பண்ணி பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன். எனக்கு என்னமோ நல்ல செய்தி வரும்னு நானே நினச்சேன். அதனால் நீங்கள் அந்த தம்பி வினோத்குமார் வீட்டில் விஷயத்தை சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லும். சரி, நம்ம சொந்தக்கார பையன்தானே, உரிமையோடு போய் கேளுங்க, ஒரு நாள் பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லும். சரி அப்படின்ட்டு நான் அதுக்குரிய தகவல் என்ன ஏதுன்னு பேசி நாளைக்கு நான் கலந்துக்கிட்டு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு செண்பகத்தோடைய அப்பா சொல்லி சொல்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி வினோத்குமாருடைய வீட்டில் அவங்க அம்மாட்ட போய், அம்மா நம்ம சொந்தக்கார பொண்ணு தான், கல்யாணத்தப்போ ஒரு ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க. அது ஃப்ரெண்டாக பழகும்போது அவங்க ஜாதகத்தையெல்லாம் பார்க்கும்போது ஏன் ஜாதகமோ அவன் ஜாதகமோ நல்லா மேட்ச் ஆகுதுப்பா. களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷமெல்லாம் மேட்ச் ஆயிடுச்சு. ஜோதிடத்தெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம சொந்தக்கார பொ பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் திருமணத்துக்கு நீங்கள் பொண்ணு வீட்டில் பார்த்து பேசி முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி, கல்யாணத்துக்கு தரகரை வச்சு தான் பொண்ணை தேடுவான், நீயே பொண்ணோட ஃபோட்டோவையும் பொண்ணுனுடைய டீட்டெயிலையும் எல்லாமே சொல்லிட்ட. சரி, நல்ல விஷயந்தான். சரி, உனக்கு பிடிச்சிருச்சுன்னா திருமணத்துக்கான முயற்சிகளை பண்ணுவோம். நாமளும் ரெண்டு மூணு வருஷமாக பொருத்தம் க ஜாதகத்தையெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்து, உனக்கு வேறு வயசு முப்பது வயசுக்கிட்ட நெருங்குது. அதனால் கூடி சீக்கிரம் திருமணத்தை நல்லபடியாக முடிக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சரி, இதை நான் அப்பாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, அவரும் எங்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம், நீங்கள் பேசிகிட்டு இருந்தால் நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அப்படியா, சந்தோஷம்தான். சரி, என்னதான் இருந்தாலும் பொண்ணு வீட்டில் போய் பார்க்கணும், அவங்க சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குது, வினோத்குமாரன் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு தான், இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் கொஞ்சம் நல்லா செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தானே முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வினோத்குமாருடைய அம்மா இருந்துக்கிட்டு, ஏங்க நல்ல விதமாக யோசிக்காமல் இடையில குறுக்க வந்து எதை இதையும் ஏதோ ஒன்று தடங்கள் மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, எல்லாம் நல்லபடியாக தான் அமையும், எல்லாம் பொருத்தமெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, வேணா நாமளும் ஜோதிடரை பார்த்து அந்த பொண்ணு ஜாதகத்தையும் நம்ம பையன் ஜாதகத்தையெல்லாம் பார்த்து வேறு எப்படி எதிர்காலம் எல்லாம் எப்படி இருக்குது, ஜாதக பொறுத்த திருமணத்தை பொறுத்தையெல்லாம் பார்த்துக்குவோம், அப்புறம் ஒரு முறையாக ஒரு நல்ல நாளாக பார்த்து அந்த பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போவோம், அதுக்கப்புறம் யோசிப்போம். இப்போவே எல்லாம் கற்பனையாக வந்து நல்லதாக நினைக்காம தடங்களாக நினச்சிங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லும். சரி சரி முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் நான் குறுக்கு வந்து அதை இதையும் சொல்லணும், சரி வந்து அந்த பொண்ணோட அப்பாவை என்கிட்ட பேச சொல்லு, நான் ஃபோன்லேயோ நேர்லேயோ சந்தித்து அதுக்கான விஷயத்தை பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு அடுத்த நாள் ஃபோனில் பேசிக்கிறாங்க. ஒரு ஒரு கோயில் தெருவில் ஒரு கடையில் பொண்ணோட அப்பாவும் பையனுடைய அப்பாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. கூட ஒரு சொந்தக்காரங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படியே காபி ஷாப்பில் க காபி சாப்பிட்டுக்கிட்டேன். சரிங்க, என் பொண்ணு வந்து ரொம்ப பாசமாக அன்பாக வளர்த்திட்டேன், ஒரே பொண்ணு தான், கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் கல்யாணம் ஆயிருன்னு ஜோசியர்னு சொல்லிட்டாங்க, குருபலமெல்லாம் கூடுதுன்னு. அதனால் ஒரு ஏதோ ஒரு ஆறு மாதம் ஆகுன்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் அது வரைக்கும் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னா ஆறு மாதம் ஆகிடும், அப்புறம் திருமண தேதி குறிச்சிடலாங்க. மற்றபடி எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான், நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து முறைப்படி செண்பகத்தை பொண்ணு பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி சரி, வினோத்குமார் ரொம்ப விருப்பமாக இருக்கான், உறுதியாக இருக்கான், நமக்கு ஒன்றுக்கு ஒன்று சொந்தம் தானே, சரி நானும் வீட்டில் கலந்துக்கிட்டு ஒரு நல்ல நே நாளாக பார்த்து நாங்கள் எந்த அன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்ற விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வினோத்குமார் தான் மனைவி வீட்டையெல்லாம் கலந்துக்கிட்டு, சரி வர்ற ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள் தான், லீவு நாளாக இருக்குது, பொண்ணு பார்க்க போவோம் அப்படின்னு மு உறுதியெல்லாம் முடிவெல்லாம் எடுத்துட்டு செண்பக வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. செண்பக அவங்க எப்போ ஃபோனில் எடுக்கிறாங்க. எடுத்து வினோத்குமார் வீட்டிலேருந்து தான் பேசுகிறாங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள் எங்கள் சொந்தக்காரங்களோட எல்லாம் வந்து செண்பகத்தை பொண்ணு பார்க்க வர்றோங்க அப்படின்னு சொல்ல, செண்பகத்துடைய அப்பாவும் ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சியான செய்தி சொல்லியிருக்கீங்க. நானும் ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்ல நாளாக இருக்கே, அவங்க பொண்ணு பார்க்க வந்தால் நல்லா இருக்குமேனு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்குது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நல்ல நேரமாக பார்த்து சரியாக வாங்க அப்படின்ட்டு அழைப்பு கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளும் வருது. எல்லாம் சொந்தக்காரங்களோட வினோத்குமாரோட எல்லாம் காரில் வந்து செண்பகத்து வீட்டில் இறங்குறாங்க. அப்படியே வீட்டை பார்க்குறாங்க. சரி, கொஞ்சம் யதார்த்தமான எளிமையான வீடு, ஒரே ஒரு பொண்ணு, சரி சொந்த வீடு தான், சரி அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு உட்காந்து செண்பகத்தை பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிக்குது. வினோத்குமார்கிட்ட கேட்குறாங்க, எப்பா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, அவனுக்கு ஏற்கனவே பிடிச்சிருந்து தானே எல்லாமே சொல்கிறான். அப்புறம் அவனை போய் வந்து பிடிச்சிருக்குமான்னு கேட்டான். இல்லைங்க, சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் கேட்டுக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு சொல்ல, அவரு சிரிச்சுக்கிட்டு, செண்பகத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குச்சு, எனக்கு ப ஓகே தான் அப்படின்னு சொல்ல, சரிங்க வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு, செண்பகத்துக்கும் ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க அப்படின்னா. இது என்னங்க அது, அதெல்லாம் வந்து செண்பகத்துக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் மாப்பிள்ளை பார்க்க வர சொன்னதே, அதெல்லாம் ஓகே தான், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சில சம்பிரதாயங்கள்லாம் முடிஞ்சு வணக்கம் சொல்லிட்டு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளையுடைய அப்பா, வினோத்குமாருடைய அப்பா, நாங்கள் வீட்டில் போயிட்டு கலந்துக்கிட்டு திருமணத்தை பற்றி உங்களுக்கு தகவல் சொல்கிறோம், ஒரு முறையாக முறைப்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி, அதுதானே முறை, வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருந்து பொண்ணு பிடிச்சிருக்கு, சொந்த பந்தங்கள்லாம் கலந்துக்கிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ட்டு சொன்னோன்னே, சரிங்க அப்படின்ட்டு அந்த முறைப்படி சொல்லக்கூடிய தகவலாக இருந்தாலும் கொஞ்சம் தங்குதடை இல்லாமல் சீக்கிரம் அந்த உறுதி வா வார்த்தை வரணும் அப்படின்ட்டு பொண்ணோட அப்பாவுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் தான். சரின்ட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு வழக்கமாக சந்தோஷமாக வினோத்குமார் ரொம்ப சந்தோஷமாக இருக்காப்புல. எப்படியோ வந்து எல்லா திருமண ஏற்பாடு நடந்துட்டுருச்சு, மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் அருமையாக நடந்துருச்சு அப்படின்ட்டு அவங்க அம்மாவுக்கு நன்றி சொல்கிறாப்புல. உடனே அவங்க அப்பா வந்து, அம்மாவுக்கு நன்றி சொல்கிறது போதும்டா, இன்னும் எனக்கு என்னமோ பொண்ணு ரொம்ப மனசுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, பொண்ணு வந்து பிடிச்சிருக்குது தான், ஆனால் திருமணத்துக்கு வந்து ஓகேன்னு சொல்ல வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு உடனே வினோத்குமாருக்கு தூக்கி வாரி போச்சு. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு? பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ திருமணத்துக்கு வந்து ஓகே சொல்லாமல் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, வினோத்குமார் நான் சொல்கிறத கேளு, என்ன நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற? நான் அறுபது எழுபதாயிரம் ரூபா வாங்குற மாதம். அந்த பொண்ணு எவ்வளோ சம்பளம் வாங்குது? என்ன ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்குமா? எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்க்குது. ஆமாம், இப்போ உன்னுடைய வருமானமும் அந்த பொண்ணோட வருமானம், படிப்பு இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பாருப்பா. அதெல்லாம் கொஞ்சம் என்னதான் நீ ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம், எல்லாம் பொருத்தம் பார்க்குற, இந்த பொருத்தமெல்லாம் இருக்கா? இதெல்லாம் வந்து திருமணத்தில் வந்து இந்த பொருத்தமெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம், யாராவது பார்ப்பாங்களா? அது திடீர்னு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்குது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்குது, அது டக்குன்னு பாஸ் பண்ணிருச்சுன்னா உயர் அதிகாரியாக அரசாங்க அதிகாரியாக போயிடும். நம்ம ப்ரைவேட் கம்பெனியில் வேலை கிடைக்குன்னு போகும்போது இந்த சம்பளம் வந்து அதிகமாக வருமா கம்மியாக வருமானு எதுவுமே தெரியாதுப்பா. எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், நீங்கள் அதை வச்சுட்டே கணக்கு போடுறீங்கன்னு. அதெல்லாம் கற்பனையெல்லாம் எதுவும் பேசாத. என்ன உன் சம்பளமும் அந்த சம்பளமும் கம்மி, நான் எதிர்பார்க்குற ரேஞ்சு வேறு. நம்ம சொந்தக்கார பையன் பொண்ணு வீட்டில் ஒரு ஜாதகம் வந்திருக்கு, ரொம்ப வசதி, வசதினா அப்படி ஒரு வசதி. அந்த பொண்ணோட ஜாதகமும் பொருத்தமெல்லாம் பார்த்துட்டேன்ப்பா, திருமண பொருத்து நல்லா இருக்குது, ராகு கேது பொறுத்து நல்லா இருக்குது, செவ்வாய் தோஷம் பொறுத்து நல்லா இருக்குது, எதிர்கால ஜாதகமும் அருமையாகத்தானே இருக்கு. எதுக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண. அந்த இத்தனைக்கு அந்த பொண்ணுக்கு வேற இன்னும் கல்யாணத்துக்கு ஆறு மாதம் ஆகுன்றாங்க. இந்த கல்யாண காலகட்டமெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் திருமணம் பண்ணலான்றாங்க. ஆறு மாதம் எப்படி இப்போ வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, ஆறு மாதம் போகிறதே தெரியாது, மூணு வருஷம் வெயிட் பண்ணோம், நீங்கள் ஆறு மாதத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்களே. இரு, எதுக்கும் திருமணத்தை பற்றி உறுதி பண்ணும்போது கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்து தான் முடிவு பண்ணணும், அப்புறம் சொல்லலாம் இரு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வைக்கிறாரு. வினோத்குமாருக்கு ஒரே மனக்குழப்பம். அங்கே செண்பகத்து வீட்டில் ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி சந்தோஷம். நம்ம நினச்ச மாதிரியே வினோத்குமார் மாப்பிள்ளை எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நீ திருமணத்துக்கு அருமையாக ஏற்பாடெல்லாம் பிரமாதமாக வர்றதுக்கு இருக்குது. ஆறு மாதம் சீக்கிரம் போயிருச்சுன்னா திருமண காலகட்டம் ரொம்ப நெருங்கிரும் அப்படின்ட்டு செண்பகத்துக்கும் ஒரே தவிப்பு, எப்படி ஆறு மாதம் சீக்கிரம் போகும் அப்படின்ட்டு. சரி, பொண்ணு வீட்டில் இருந்து பேசுகிறோம், மாப்பிள்ளையெல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை உறுதிப்படுத்துறதுக்காக ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னீங்களா, அது கேட்கலாமா அப்படின்னு. இப்போ காலையில் தானே பார்த்துட்டு போனாங்க, சாயந்தரமே என்னாச்சுன்னு கேட்க வேண்டாம், எதுக்கும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பொண்ணுடைய அப்பா சொல்லும். சரி சரி, நீங்கள் இப்படித்தான் சொல்லுவீங்க, நாளைக்கு காலையிலேயே போய் என்ன வினோத்குமார் நான் மீட் பண்ணுவேன், நானே கேட்டுக்கிறேன், நான் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்ட்டு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த நாள் அப்படியே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போகுது. அதுக்கு அடுத்த நாள் ஆஃபீஸில் கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது வினோத்குமார்கிட்டேருந்து ஃபோன் வருது. நான் உன்னை கொஞ்சம் அர்ஜென்ட்டாக அவசரமாக சந்திக்கணும், முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, செண்பகம் நானும் முக்கியமான விஷயமா தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், சரி நான் வழக்கமாக சந்திக்கிற இடத்துல சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் சந்திக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி பேசுகிறாங்க. அப்போ வினோத்குமார் சொல்கிறாரு, இது கொஞ்சம் தடங்களாக போச்சு செண்பகம், பொண்ணு பார்த்துட்டு வந்தோம், எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக வந்து திருமணத்துக்கு ஓகேன்னு சொல்லுவார்னு நினச்சேன், அங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை போட்டு புரட்டி போட்டார், என்னன்னு கேட்டேன் அப்படின்னோடனே செண்பகம் கொஞ்சம் தவிப்பாக கேட்குறான். அது நான் சம்பளம் அதிகமாக வாங்குறேன், நீ கம்மியாக வாங்குற, இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்குறாரு, நான் ரொம்ப வசதியான ஆள், பொண்ணு கொஞ்சம் வசதி கம்மிங்கிற மாதிரியெல்லாம் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேச ஆரம்பிக்கிறாரு, அந்த சொந்தக்கார பொண்ணு இதை விட ரொம்ப வசதியாக இருக்குதுன்ட்டு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருச்சு, ஆனால் திருமணத்துக்கு ஓகே சொல்லாமல் இப்போ சொல்ல வேண்டாம் நிப்பாட்டி வச்சுருக்காரு, எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்கன்னு. நான் என்ன முடிவு பண்ணுறது, அவர் எத்தனை பொண்ணு பார்த்தாலும் நான் பொண்ணு பார்க்க போகிறது போ போகிறது இல்லை, நான் வாழ்க்கையில் பொண்ணு பார்க்க வந்தது ஒரே ஒரு இடம்தான், அது செண்பக வீட்டில் தான், உனக்கு எனக்கு தான் கல்யாணம், இது நாமளாக பார்த்து முடிவு பண்ணது மட்டுமல்ல ஆண்டவனாக பார்த்து முடிவு பண்ணது, நீ ஒன்றும் க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. ஆம் நேயர்களே, இந்த கதையினுடைய தொடர் எப்படி போகுது, திருமணம் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது, செண்பகத்தினுடைய திருமணமும் வினோத்குமார் இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய திருமணம் நடக்குமா, தடைகள் வருமா, என்ன ஆக போகிறது என்பதை அடுத்த பகுதியின் தொடரில் காண்போம். சிங்காரவேலனின் ஒரு பக்தனின் கதை, jothidam சார்ந்த கதையை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.